Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. ஸோ தனித்துவமான உங்களது ராசி பலன்களை நீங்க அந்த அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்க டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்க அந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகைங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Merry Christmas. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் வேண்டி விரும்பி பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்ந்திட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க என்ன விதமான பிளான் பண்ணாலும் சரி, உங்களது காரியங்கள் நீங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைந்து தர இன்றைய தினம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை காரணமாக மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மாலை நேரத்தை உங்க குழந்தைகள் வந்து பிரகாசமா மாத்தி தருவாங்க. டல்லான அதிக வேலை இருக்கக்கூடிய இந்த நாளை கண்டிப்பாக இன்றைய தினம் மாலை நேரம் கண்டிப்பாக உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அருமையான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. மனமகிழ்ச்சிகள் மாலை நேரத்தில் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளோடு நீங்கள் இருக்கிறது கண்டிப்பாக உங்க உடம்புக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ண மாதிரி ஆகும். எனவே இன்றைய தினம் அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுடைய நிதி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செழிப்பான நாளாகவே இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கடன்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் உங்களுக்கு இதன் மூலமாக ஏற்படுதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க நடத்தையில கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணுங்க. எந்த விதமான மனசலனமும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய அமைதியை வந்து கெடுத்துடும் என்பதனால கண்டிப்பாக அதில் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உங்களது திறமைகள் எதுவாக இருந்தாலும் அது முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சி உங்களுக்கு உங்களது திறமைகள் மூலமாக பாராட்டுகள் கிடைப்பதன் மூலமாக உங்க இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வந்து எப்படியெல்லாம் வருமானத்தை வந்து உயர்த்த முடியும் அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக, அதற்கான புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. அலுவலக பணிகள் சம்பந்தமாக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை கண்டிப்பாக சிறப்பாக செலவழிப்பீங்க. அதன் பிறகுதான் வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, இத்தனை நாள் இந்த மாதிரியான மகிழ்ச்சியான தருணங்களை தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினிய காதலரின் அன்பின் வண்ணத்தில் மூழ்கிவிடக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது வீட்டில் வயதானவர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர் கூறக்கூடிய அறிவுரைகளை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் கேட்கணுங்க. அப்படி பின்பற்றவும் நீங்க செய்வீங்க. அந்த அந்த ஒரு பக்குவம் இன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகள் சம்பந்தமாக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் பயணங்கள் மேற்கொள்ளலாம். வியாபாரத்திற்காகவும் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாகவும் சிறப்பான அனுபவத்தை கொண்டு வந்து சேர்ப்பதாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனல்ல அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக நமது வீடியோ ஆன் டைம்ல தினசரி ஒரு நாள் முன்னாவே வந்துட்டு இருக்கு இல்லையா, தினசரி பொதுவான நமது rasi palangal ஒரு நல்ல வழிகாட்டியாக ஒரு நல்ல ஒரு நண்பனாக உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம அதை பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து விதமான ராசி பலன்களும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் லைட் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. வெளிர் சிகப்பு கலரை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறது மூலமாக அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைத்து அவர்களை மகிழ்வுபடுத்துவது மட்டும் இல்லாம நீங்களும் அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம், உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைகள் இருந்தால் அதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க அதிகமா சிந்தனை செய்யக்கூடிய நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய விருப்பங்கள் என்னவா இருக்கும்னா உங்க குடும்ப உறுப்பினருடைய விருப்பங்கள் என்னவோ அதுதான் உங்களுடைய விருப்பமாக இருக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எந்த சூழ்நிலையிலும் சரி நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்படியே ஃபிளெக்சிபிளா அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா சிறப்பான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே.
சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப காஸ்ட்லி திங்ஸ் மேலே கூட இன்னைக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆசைப்பட்ட பொருட்களை உடனே அடையணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொருளை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா, எந்தெந்த வகையில் யூஸ் ஆகும், நம்ம நிதி நிலைமை என்ன, அது எப்போ வாங்குறது சரியான தருணம், எப்போ விலை குறையும் அல்லது விலை வந்து எங்கே கம்மியாக கிடைக்கும், விலையை விட தரம் எப்படி வந்து நிறைவான தரத்தோடு நீங்கள் வாங்க முடியும், எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்குறது ரொம்ப அவசியம். ஒரு ஆர்வத்தினால் நீங்கள் வந்து கிடைச்ச உடனே விலை கொடுத்து கிடை இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் வாங்கிடக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை விவசாயம் மற்றும் வேளாண்மை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுதுங்க. பழைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் வித்தியாசமான அப்ரோச் மூலமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அது இன்றைக்கு நீங்க சிறப்பாக செஞ்சு மகிழ் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது ரிப்பேர் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி இன்றைய தினம் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. நிறைவாக இன்றைய தினம் உங்களது வண்டி வாகனங்களை சரி செய்து நீங்கள் இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுறது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பட்டன் அழுத்தி விடுறீங்கன்னு. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமக்கு தகவல் உங்களுக்கு நமது வீடியோ பற்றின தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் அதன் மூலமாக இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அதுக்காக நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பட்டன் அழுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்கள் நண்பர்களுடைய ராசி வேற கூட இருக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இந்த இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய ராசி என்னவோ அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அந்த அந்த ராசியை அவங்க பார்த்துக்க முடியும். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய ராசியை பார்க்க விரும்பினால் கண் தாராளமாக அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்க லிங்க் வந்து பார்த்துக்கலாம். அதை வச்சு நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களோ அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களோ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.